அனைவருக்கும் வணக்கம். பீட்ரூட் கொய்யா செடி தயாராகிட்டு தான் நிறைய கேட்டே இருந்தீங்க. ஆடி மாதம் கிடைக்கும்னு சொல்லியிருந்தா இல்லை, நம்ம பீட்ரூட் கொய்யா எல்லாமே நடவுக்கு தயாராகிடுதுங்க. இந்த அளவுக்கு இருக்குது, எல்லாம் அரை அடி நாற்றா இருக்குதுங்க. இப்போது கொண்டு போய் நடுறதுக்கு கரெக்டான ஸ்டேஜாக இருக்குது. இனி இந்த வருஷம் பூரா பீட்ரூட் கொய்யா செடி கிடச்சிட்டே இருக்குங்க. அப்புறம் வந்து இந்த பீட்ரூட் கொய்யா வந்து நாட்டுரகமா அப்படின்னு கே கேட்குறீங்க. இந்த விதை எங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னு கேட்குறீங்க. அந்த கதையை வந்து நான் சொல்லிடணுங்க, இந்த விதை எப்படி வந்துச்சு அப்படின்னு. நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழில் சரோஜக்கா என்னை ஆந்திரா கூப்பிட்டு போனாங்க. அங்கே வந்து கொய்யாப்பழம் வாங்கினேன். எந்த இடத்துல வாங்கினோம்னா விசாகப்பட்டினத்தில் வாங்கினேங்க. விசாகப்பட்டினத்தில் அரக்குவேலி ட்ரைப்ஸ் வந்து கீழே கொண்டு வருவாங்க. எல்லாம் அவங்க காய்கறி பழங்கள் இதெல்லாம் கொண்டு வந்து விற்பனை பண்ணுவாங்க. அது வந்து உழவர் சந்தை. அந்த சந்தை வந்து முழுக்க முழுக்க அரக்குவேலி ட்ரைப்ஸுக்கே உண்டான ஒரு சந்தைங்க. மே அவங்க தான் அதிகமாக இருப்பாங்க அரக்குவேலியில். மேலே அது அரக்குவேலிங்கிறது வந்து நம்ம ஊட்டி மாதிரி மலைங்க, விசாகப்பட்டினத்துக்கு பக்கத்தில். அங்கேருந்து விளையிறதெல்லாம் வந்து கொண்டு வந்து கீழே விற்பாங்க. அப்படி வந்து ஒரு பாட்டி வந்து கொய்யாப்பழம் விற்றுட்டு இருந்தாங்க. அந்த கொய்யாப்பழம் வந்து நாட்டு கொய்யா, சின்ன சின்ன இந்த சைஸ் கொய்யா விற்றுட்டு இருந்தாங்க. அந்த கொய்யாவை வாங்கிட்டு வந்து இங்கே வந்து விதைய போட்டோம். சிகப்பு கொய்யா, நார்மல் சிகப்பு கொய்யாங்க, பீட்ரூட் கொய்யா இல்லை. நம்ம மேலே வந்து மஞ்சளாகவும் உள்ள சிகப்பாகவும் இருக்கும் இல்லைங்க. அந்த பீட் அந்த அந்த சிகப்பு கொய்யா வாங்கிட்டு வந்து விதை போடும்போது ஒரு நாலு செடி மட்டும் இந்த மாதிரி கலரில் முளைச்சிதுங்க. மட்டும் தனியாக எடுத்து அதை நல்ல முக்கியமான ஆளுகளுக்கு கொடுத்து வளர்க்க சொன்னால், அதில் நம்ம சேகர் மாப்பிள்ளை வச்சு வளர்த்து அதிலிருந்து காய் எடுத்து திருப்பி போட்டு உண்டு பண்ணது தான் இந்த மரம், இந்த செடிகள் எல்லாமே. அதாவது வந்து நம்ம பீட்ரூட் கொய்யான்னு எங்கேயுமே வாங்கி போடலை. இந்த நாட்டு சிகப்பு கொய்யா அதை போட்டு அதிலிருந்து நாலு செடி முளைச்சி அதை கொண்டு போய் நட்டு அப்படியே அந்த ஒரு வெரைட்டி டெவலப் பண்ணிட்டோம். அப்போ இயற்கை வந்து ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அழிஞ்சு போனதையும் கூட ஏதோ ஒரு வழியில் திருப்பி கொண்டாந்துரு. எப்படி கொண்டாந்துரு? நம்ம விதை போட்டால் வந்துருமுங்க. நம்ம ஒட்டு போட்டே இருந்தோம்னா வராது. ஒட்டு போட்டே இருக்க இருக்க வீரியம் போயிட்டே இருக்கு. விதை தான் வந்து வீரியத்தை அதிகப்படுத்திகிட்டே இருக்குமுங்க. இயற்கை எப்பவுமே வந்து நேச்சர் செலெக்ஷனுங்கிறது அதுதானே. நம்மளே வந்து அப்புறம் எப்படி அப்படி நேச்சராக செலெக்ஷன் பண்ணி வந்ததுனால தானே இவ்வளோ தூரம் தாக்கு பிடிச்சிருக்கிறோம். அந்த மாதிரி இதுவும் நல்லா தாக்கு பிடிக்குது. ரெண்டாவது வந்து இது நிறைய பேர் வந்து அரைக்காய் முக்காக்காய் சாப்பிட்ருப்பீங்க, பயங்கர துவர்ப்படிக்கு. நல்லா பழமானதுக்கப்புறம் நம்ம ஒரு வீடியோ கூட போட்டிருந்தோம். பழமானதுக்கப்புறம் எடுத்து சாப்பிட்டோம்னா அருமையான சுவையாக இருக்குங்க. நல்லா இனிப்பு, லேசாக துவர்ப்பு கலந்த சுவையில் இருக்குது. இதுக்கு பேர் முதல்ல வந்து தமிழில் கருங்கொய்யா அப்படின்னு சொல்லி வச்சுருந்துருக்குறாங்க. இது வந்து புது ரகமெல்லாம் இல்லை, இது வந்து இந்த முதல்ல இருந்து இருந்துகிட்டே இருக்கிற ஒரு நாட்டு ரகம் தான். இதுலேயே வந்து ஒரு ரெண்டு மூணு வெரைட்டி எனக்கு தெரிஞ்சே இருக்குதுங்க. இதில் அதில் இது ஒரு வெரைட்டி. இப்போ நம்ம மரம் கூட பிஞ்சும் பூவுமா இருக்குது, அதையும் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நாற்று நல்லா பார்த்துக்குங்க. செடி வேணுங்கிறவங்க ஆர்டர் போடுங்க, கீழே வர நம்பருக்கு அனுப்பிச்சு முடுவோம். நேரில் வந்தாலும் எடுத்துக்கலாம். வாங்க நம்ம மரத்தை போய் பார்ப்போம்.
இது நம்ம பீட்ரூட் கொய்யா மரமுங்க. இது நட்டு ரெண்டு வருஷம் ஆகுது. இப்போ இந்த அளவுக்கு வளர்ந்துருக்குது. இப்படி வளராமல் இருக்கிறதுக்கு என்ன காரணம்னா, இந்த இடத்துல வந்து பாறைங்க. ஒரு ஒன்றரை அடி கீழேயே ஒரு அடி கீழேயே பாறை வந்துடும். அதனால் வந்து மரம் பெருசாக வளராமல் சின்னதாக நின்று போச்சு. இதே நல்லா மண்ணாக அதுதான் ஜேசிபி விட்டு இந்த இடத்துல குழி எடுக்கிறதுக்கு வழியெல்லாம் போச்சுங்க. இந்த செட்டெல்லாம் போட்டு அப்புறம் கொண்டு வந்து செடி நட்டதுனால ஜேசிபி இதுக்குள்ளே வர முடியாமல் ஆயிடுது. இல்லைன்னா ஜேசிபி விட்டு நல்லா ஆழமாக குழி தோண்டி மக்கிற குப்பையெல்லாம் போட்டு தான் வச்சுருப்பேன். அப்படி வச்சுருந்ததுன்னா மரம் நல்லா வளர்ந்துருக்குங்க. இந்த பூரா சரளக்காடு கீழே ஒரு ரெண்டு அடி கீழே பூராமே எங்களுது பாறைங்க. அந்த இடத்துல பாறையே மேலே தெரியுது. அந்த அதனால வந்து செடி வளர்றதில்லை. இப்போ அந்த தடத்தில் வச்சிருக்கிற செடியெல்லாம் நல்லா ஆழமாக குழி எடுத்து வச்சதுனால வளர்ந்துடுது. இது வந்து இவ்வளவுதான், இதுக்கு மேலே வளராதுங்க. போன்சாய் மரம் மாட்டம் நின்றுக்கு. அந்த பக்கம் ஒன்று இருக்குது பாருங்க, அந்த கொய்யா செடி இது கூட தான் வச்சேன். இது கூட இத்தசோடாயிடுது. இது இப்படியே இருக்குது. இந்த இடத்துல மேலேயே பாறையாட்டு இருக்குதுங்க. அதனால் ரொம்ப வளரல. இது வந்து பீட்ரூட் கொய்யால இது ஒரு வெரைட்டிங்க. இது உருண்டை வெரைட்டி, அது நீல வெரைட்டி, ரெண்டு வெரைட்டி. இது வந்து யாருன்னா நம்ம ஈரோட்டிலேருந்து பூரணி அப்படிங்கிறவங்க அனுப்பிச்சி விட்டாங்க இந்த வெரைட்டி. அங்கேருந்து எடுத்து போட்டது. இது உருண்டை கொய்யா. இந்த வருஷத்துலேருந்து இதுவும் போடல. அப்புறம் இதுலேயே இன்னும் வெரைட்டிகள் இருக்குதுங்க. போக போக கண்டுபிடிப்போம் எப்படி என்னென்னு கண்டுபிடிச்சி எடுத்து போடுவேன். பீட்ரூட் கொய்யாமல் எதிர்காலத்தில் தேவை அதிகமாக இருக்குது. ஏன் அப்படின்னா வந்து இந்த துவர்ப்பு இனிப்பு இது கலந்து வந்தாவே வந்து டயபெட்டிக் நல்லா வேலை செய்யுங்க. வெறும் இனிப்பு சாப்பிட்டா தான் சும்மா சர்ருன்னு ஏறி சர்க்கரை அளவு. நான் சொன்னேன் இல்லைங்க, அதாவது நம்ம உப்பு இனிப்பு புளிப்பு காரம் இதெல்லாம் நம்ம போட்டு செய்கிறது அது சரியாக வராது. இதெல்லாம் வந்து இந்த துவர்ப்பு இனிப்பு இதெல்லாம் வந்து இயற்கையிலேயே இருக்கிறது, இயற்கையாக உருவாக்குனது அப்படி. அப்போ இயற்கையாக இருக்கிறத சாப்பிட்டா தான் உடம்பு சரி பண்ணிக்க முடியுங்க. நம்ம என்னதான் வந்து நம்ம எவ்வளவு அருமையாக சமைக்கிற ஆளாக இருந்தாலும் அந்த எல்லாத்தையும் நம்ம போட்டு செய்கிறப்போ அந்த ஒரிஜினாலிட்டின்னு வச்சுக்கோங்க, அந்த இயற்கை தன்மையே வராது. அப்போ இந்த கொய்யா செடி நீங்கள் கமர்ஷியலாக நடுறீங்களோ இல்லையோ, வீட்டில் வந்து ஒன்றோ ரெண்டோ நட்டு வச்சுக்கோங்க. நம்ம உணவு காட்டில் ஒன்றோ ரெண்டோ நட்டு வச்சுக்கோன்னு அருமையாக இருக்குங்க பழம். நான் வந்து இந்த பழம் இப்போல்லாம் காய் இருக்குது பாருங்க, நம்ம செடியில் காய் இருக்குது. காய் பெருசான உடனே பழமாகும் போது உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேங்க. அப்படியே அறுத்தா மாவு மாதிரி போகுங்க. சதைப்பற்று அதிகமாகவும் உங்களுக்கு விதை கம்மியாகவும் இருக்குது இந்த ரகத்தில். இதுக்கு பழம் வரும்போது எடுத்து போடுறேன். இது நட்டாச்சுன்னா ஒரு ஒன்றரை வருஷத்தில் காய்க்க தொடங்கிச்சுங்க. ஒன்றரை வருஷத்தில் காய்க்க தொடங்கிடு. அப்புறம் மரம் பெருசாக பெருசாக ஈல்டு அதிகமாயிட்டே வருமுங்க. ஒன்றோ ரெண்டோ நட்டு பாருங்க. இந்த நம்ம இனி நடக்க போகிற உணவியல் மாற்றத்தில் முக்கியமான இடத்துல நம்ம பீட்ரூட் கொய்யாவும் இருக்கும். நன்றி, வணக்கம்.